ஹாய் நண்பர்களே, welcome back to UngalVino channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சியில் ஓடிஆர் ரெஜிஸ்டர் பண்ணுறதால யூசர் நேம் பாஸ்வேர்ட் நான் மறந்துட்டேன், ஆல்ரெடி ரெஜிஸ்டர்னு வருது, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் இதில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷனில் காட்டும். உங்கள் டவுட்ஸ் எதனாலும் மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, அதுக்கு கூகுளில் போயிட்டு T N P S C dot G O V dot in அப்படின்னு நம்ம போட்டோம்னா இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சியோட அஃபிஷியல் வெப்சைட் வந்து வரும். ஸோ அதை நம்ம கிளிக் பண்ணி உள்ளே போக போகிறோம். அப்போ வந்து டிஎன்பிஎஸ்சியோட அஃபிஷியல் சைட்டோட ஹோம் டேஷ்போர்டு வந்து ஷோ ஆகும். அதில் உங்களுக்கு என்ன ஷோ ஆகும் அப்படின்னா கேண்டிடேட் கார்னர் அப்படின்னு இருக்கும். ஸோ அதில் தான் போயிட்டு ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பண்ண போகிறீங்க அப்படின்னா நியூ யூசர் அப்படின்றத கொடுக்கணும். இல்லை ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னா ரெஜிஸ்டர்டு யூசர் அப்படின்னு சொல்லியிருக்கும். அதை யூஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஸோ இதிலே எனக்கு என்ன டவுட் கேட்டிருக்கீங்க அப்படின்னா, ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது எனக்கு வந்து ஆல்ரெடி ரெஜிஸ்டர்ட் அப்படின்னு வருது அப்படின்னா, நீங்கள் வந்து ஏதோ ஒரு வருஷம், ஒரு நாலஞ்சு வருஷம், ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் பண்ணியிருப்பீங்க. ஒருவேளை நீங்கள் அதை மறந்துட்டீங்க, நான் திரும்ப பண்ணும்போது ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷனே நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க நியூ யூஸராக அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து என்ன ஆகும், அந்த ஆல்ரெடி ரெஜிஸ்டர்ட் அப்படின்னு வரும். ஏன் அப்படி வருது அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களோட எஸ்எஸ்எல்சியோட ரெஜிஸ்டர் நம்பர், அதே மாதிரி சர்டிஃபிகேட் நம்பர் எல்லாமே வந்து கொடுத்துருப்பீங்க. ஸோ அதெல்லாம் வந்து ரெஜிஸ்டர் ஆனதுனால நீங்கள் எல்லா டீட்டெயில்ஸும் திரும்ப போடுறப்போ ஆல்ரெடி ரெஜிஸ்டர் அப்படின்னு சொல்லி வரும். ஸோ அவங்களுக்காக தான் இந்த மெயினாக இந்த வீடியோ. யூசர் ஐடி வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், பாஸ்வேர்ட் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், திரும்பவும் ஆல்ரெடி வச்சுருந்த அதே லாகின்குள்ளே நீங்கள் வந்து போகலாம், எந்த இஷ்யூவும் இருக்காது. ஓகேவா? ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸ்டெப் பை ஸ்டெப் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். இதில் வந்து யூசர் ஐடி பாஸ்வேர்டு எப்படி கண்டுபிடிக்கிறது, if in case உங்களோட பழைய இமெயில் அட்ரஸ் ஃபோன் நம்பர் இல்லைனாலும் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றது நம்ம வந்து கிளியராக பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஓகே, ஃபர்ஸ்ட் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, யூசர் ஐடி வந்து எனக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க எப்படி நம்ம வந்து யூசர் ஐடி கண்டுபிடிக்கிறது அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்காட் யூசர் ஐடி அப்படின்னு இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணி உள்ளே போக போகிறோம். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறமா இந்தமாரி வந்து ஷோ ஆகும். நீங்கள் வந்து எக்ஸ்டர்னல் வெப்சைட் கூட போகிறதுக்கு ஓகேவா கண்டினியூவான்னு கேட்கும். ஓகேன்னு கொடுத்துடுங்க. கொடுத்ததுக்கப்புறமா இந்தமாரி பயனாளர் குறியீடு மறந்து விட்டதா அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு வந்து கேட்கும். ஸோ அதில் செலக்ட் ஐடென்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி கேட்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ண போகிறோம். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறமா நம்மளுக்கு என்ன டீட்டெயில் ஷோ ஆகும் அப்படின்னா, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நம்பரா, இல்லை வந்து எஸ்எஸ்எல்சியோட ரெஜிஸ்டர் நம்பரா, இல்லை எஸ்எஸ்எல்சியோட சர்டிஃபிகேட் நம்பரா. எஸ்எஸ்எல்சி அப்படின்னா டென்த்தோடது, ஓகேங்களா? டென்த்தோட ரெஜிஸ்டர் நம்பரா இல்லை சர்டிஃபிகேட் நம்பரா அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு கேட்கும். அதில் எது உங்கள்கிட்ட இருக்கோ அந்த டீட்டெயில்ஸ் என்ன பண்ணிக்கலாம், அதில் என்ட்ரு பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு உங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து கேட்பாங்க. ஸோ அதில் வந்து டேட்டு, மந்த்து, இயரு. ஸோ கரெக்டாக உங்களோட ஆதார் கார்டில் இருக்க மாதிரி டேட்டு, மந்த்து, இயரை வந்து கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு செலக்ட் ஆப்ஷன் அப்படின்னு கேட்குதுல்ல. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட இமெயில் அட்ரஸாக இல்லைனா வந்து ஃபோன் நம்பரா அப்படின்னு சொல்லி இதில் கேட்கும். ஓகேங்களா? ஸோ அதில் எது உங்கள்கிட்ட இருக்குதுன்னு பார்த்தா அதை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட அந்த இமெயில் அட்ரஸ் இல்லைனா ஃபோன் நம்பர் அதை கொடுத்ததுக்கப்புறமா உங்களுக்கு என்ன ஆகும், உங்களோட யூசர் ஐடி வந்து இதிலே ஷோ ஆகும். ஓகேங்களா? இதுதான் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு என்ன ஆகும், ஷோ ஆகும். ஸோ அதை யூஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், லாகின் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு பாஸ்வேர்டு ஆல்ரெடி ஞாபகம் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், யூசர் ஐடி மட்டும் கண்டுபிடிச்சி பாஸ்வேர்டு என்டர் பண்ணி நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். ஓகே, எனக்கு யூசர் ஐடியும் தெரில பாஸ்வேர்டும் தெரில அப்படின்னா இப்போ பாஸ்வேர்டு எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்துக்கலாம். ஒரு யூசர் ஐடி நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஓகேங்களா? ஃபர்காட் யூசர் ஐடி கொடுத்துட்டு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா ஃபர்காட் பாஸ்வேர்டு அப்படின்னு நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ அதே ஹோம் டேஷ்போர்டில் போயிட்டு ஃபர்காட் பாஸ்வேர்டு அப்படின்னு கொடுத்தோன்னா கடவுச்சொல் மறந்து விட்டதா அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு டேப் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் நீங்கள் கண்டுபிடிச்ச லாகின் ஐடியை வந்து என்டர் பண்ணிக்கோங்க. சேம் அதே மாதிரி உங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து இதில் கேட்பாங்க, பிறந்த தேதி. அது அதே மாதிரி டேட்டு, மந்த்து, இயர் இதெல்லாம் வந்து கரெக்டாக உங்களோட ஆதார் அட்ரஸ் இருக்க மாதிரி அதில் ரெஜிஸ்டர் பண்ணுறப்போ என்ன கொடுத்துருந்தீங்களோ அது கரெக்டாக என்ன பண்ணிக்கோங்க, டேட்டு, மந்த்து, இயர் எல்லாமே வந்து கொடுத்துருங்க. இதுக்கப்புறமா என்ன கேட்கும் அப்படின்னா இந்த பாஸ்வேர்டில் மட்டும் நம்மளுக்கு லிங்காக தான் நம்மளுக்கு வந்து போகும். ஓகேங்களா? ஸோ அந்த லிங்க் உங்களுக்கு எதில் ரிசீவ் ஆகணும் அப்படின்னு சொல்லி இதில் கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதில் வந்து இமெயில் வேணுமா இல்லைனா வந்து ஃபோன், அதாவது எது வேணுமோ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அதில் கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ அந்த செலக்ட் அப்படின்னு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா ரெஜிஸ்டர்டு இமெயில் அப்படின்னு காமிக்கும், ரெஜிஸ்டர்டு ஃபோன் அப்படின்னு சொல்லி காமிக்கும். ஸோ இதில் எது நீங்கள் கொடுக்க போகிறீங்க, என்கிட்ட ஆல்ரெடி இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ரெண்டுத்துல ஏதோ ஒன்று கிளிக் பண்ணி சமர்ப்பி அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த லிங்க் போகும். அந்த லிங்க் மூலமாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பாஸ்வேர்டை வந்து ரீசெட் பண்ணிவிட்டு அந்த லாகின் ஐடி பாஸ்வேர்டு ரெண்டுத்தையும் என்ட்ரு பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஆல்ரெடி ரெஜிஸ்டர்டு அதில் போய் நீங்கள் வந்து லாகின் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து பேசிக்காக லாகின் ஐடி பாஸ்வேர்டு. ஏதோ ஒன்று நான் மறந்துட்டேன் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கண்டுபிடிச்சிக்கலாம். இன்னொன்று என்ன அப்படின்னா, if in case யாராவது வந்து email address, phone number already register பண்ணது என்கிட்ட இல்லை, எது இருக்குதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் குழம்பிருப்பீங்கள்ல. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுக்கும் ஆப்ஷன் இருக்குது. அண்ட் இன்னொன்று என்ன அப்படின்னா, பாஸ்வேர்ட் லாகின் ஐடி ரெண்டுமே வந்து எனக்கு மறந்துருச்சு, ரெண்டுமே ஒரே டைமில் கண்டுபிடிக்கணும் அப்படின்னாலும் நம்மளுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே அந்த ஃபர்காட் பாஸ்வேர்ட்லேயே வந்தீங்க அப்படின்னா கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க, click here in case if you don't have access to your registered email I D or mobile number அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இது எதுக்கு அப்படின்னா, உங்களோட ரெஜிஸ்டர் ஐடியும் மொபைல் நம்பரும் உங்களால் ஆக்சஸ் பண்ண முடியல, ஆல்ரெடி நீங்கள் யூஸ் பண்ணவே இல்லை, இல்லை ரொம்ப நாள் ஆச்சு, அது நான் என்ன இமெயில் ஐடி வச்சுருந்தேன் தெரியல அப்படின்னு இருந்தீங்கன்னா நீங்கள் இதை கொடுத்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உங்கள் இமெயில் அட்ரஸ், ஃபோன் நம்பரை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணுறதும் சேஞ்ச் பண்ணிக்கலாம், ஆர் ஃபைன் பண்ணுறது கண்டுபிடிக்கிறதும் பண்ணிக்கலாம். இன்னொரு என்ன ஆப்ஷன் இருக்குது அப்படின்னா, லாகின் ஐடி பாஸ்வேர்டு ரெண்டுமே உங்களுக்கு தெரியல அப்படின்னா ரெண்டுத்தையும் சேம் டைம் கண்டுபிடிக்கிறதுக்கும் ஆப்ஷன் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதான் இது. ஸோ அந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்தமாரி ஒரு டேஷ்போர்டு வந்து ஓப்பன் ஆகும். பயனாளர் குறியீடு மற்றும் கடவுச்சொல் மறந்து விட்டதா, ரெண்டுமே எனக்கு தெரியல அப்படின்ற பட்சத்தில் இதில் என்ன கேட்குது, அதே மாதிரி செலக்ட் ஐடென்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி கேட்குது. செலக்ட் ஐடென்டிஃபிகேஷனில் அதே மாதிரி என்ன கேட்கும், இந்த டீட்டெயில்ஸ்லாம் உங்கள்கிட்ட இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்கும். ஸோ இதில் உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை நீங்கள் என்டர் பண்ணுற மாதிரி கேட்கும். சேம் அதுதான் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், உங்கள் ஜாதி சான்றிதழ் நம்பரு, இல்லைனா டென்த்தோட ரெஜிஸ்டர் நம்பர், டென்த்தோட சர்டிஃபிகேட் நம்பர், இது மூணுத்துல எது இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், என்ட்ரு பண்ணிக்கலாம். ஸோ என்ன பண்ணிக்கலாம், எந்த ஆப்ஷன் உங்கள்கிட்ட இருக்குது, எந்த சர்டிஃபிகேட் நீங்கள் உங்கள் கையில் வச்சுருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, கிளிக் பண்ணிவிட்டு அந்த டீட்டெயில்ஸும் என்ட்ரு பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா திரும்ப அந்த டேட் ஆஃப் பர்த் தான். ஸோ டேட் ஆஃப் பர்த் மட்டும் கரெக்டாக எந்த ரெஜிஸ்டரில் கொடுத்ததோ ஆர் ஆதார் நம்பரில் என்ன கொடுத்தீங்களோ அதை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ டேட் ஆஃப் பர்த்தில் வந்து டேட்டு, மந்த்து, இயர் அது எல்லாமே வந்து கரெக்டாக பார்த்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஏன்னா டேட் ஆஃப் பர்த்தில் இன்கரெக்ட் வந்தாலும் உங்களுக்கு என்ன ஆகாது, எந்த லாகின் ஐடி பாஸ்வேர்டும் வந்து நம்மளுக்கு ஃபைன் பண்ணி கொடுக்காது. ஓகேங்களா? அதுதான். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா செலக்ட் ஆப்ஷன் சேம் தான். இதுலேயே என்னது, உங்களோட email address and mobile number. So இது ரெண்டுத்தில் எது இருக்குது அப்படின்றது வந்து முன்னாடி நம்ம செக் பண்ணிட்டோம்ல. ஸோ செக் பண்ணிட்டுக்கப்புறமா சமர்ப்பி அப்படின்னு கொடுத்தோம்னா நம்மளோட இமெயிலுக்கு ஆறு ஃபோனுக்கு வந்து ரெண்டுமே வந்துடும். நம்மளோட ஃபோன் யூசர் ஐடியும் வந்துடும், நம்மளோட பாஸ்வேர்டும் வந்துடும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ். ஸோ ஒரு வேளை யாருக்கும் ஆல்ரெடி ரெஜிஸ்டர்டு வருது அப்படின்னாலும் நீங்கள் ஃபைன் பண்ணிக்கலாம். ஆர் நான் யூஸ் பண்ணுறேன்னா இல்லையான்னு தெரியல, என்கிட்ட வந்து அந்த இமெயில் அட்ரஸ் இருக்கா இல்லையான்னு தெரியல, மொபைல் நம்பர் இருக்கா இல்லையான்னு தெரியல அப்படின்னாலும் நீங்கள் அதை வந்து ஃபைன் பண்ணுறதுக்கான இந்த ஈஸியான ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நிறைய பேர் என்கிட்ட வந்து இந்த டவுட் கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால தான் முடிஞ்சாலும் எல்லாேருக்கும் ஒன்றா கவர் பண்ணி ஒரு வீடியோவில் போடுவோம் அப்படின்றதுனால ஃபுல்லாக சொன்னது. ஸோ ஒரு வேறு ஏதாவது ஒரு டவுட் இருக்குது இதில் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நான் ஃபைன் பண்ணி உங்களுக்கு வந்து என்னால் முடிஞ்ச அளவு என்னென்னலாம் செய்ய முடியுமோ நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக செய்கிறேன். அண்ட் நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, நான் ஆல்ரெடி ரெஜிஸ்டரே பண்ணலை, ஆனால் எனக்கு மட்டும் அப்படி வருது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்டெப்பை வந்து யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு வேளை உங்களுக்கு தெரியாமலே இருந்திருக்கலாம் யூஸ் பண்ணது. அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஒரு வேளை உங்களுக்கு கிடச்சிது அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணி தான் வச்சுருந்துருப்பீங்க. ஏன்னா உங்களோட டாக்குமெண்ட்லாம் யூஸ் பண்ணி தான் இதை ரெஜிஸ்டரே பண்ண முடியும். உங்கள் டாக்குமெண்ட்டெல்லாம் நீங்கள் போட்டு பாருங்கள், இதில் கிடச்சிதுன்னா உங்கள் லக். ஓகேங்களா?
உங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். அன்டல் then bye from UngalVino.